மேற்கத்தியர்கள் ஏன் இஸ்லாத்தை நோக்கி வருகின்றனர் என்பதே தலைப்பு.
நோய்கள் உண்டாகலாம். பெலாக்ரா, பெரிபெரி, மேலும் டெலிரியம் ட்ரெமர்ஸ் இது போன்றவைகளும் காலப்போக்கில் உண்டாகும். மேலும் கிருமி தொற்று போதை பழக்கத்தை விட்டுவிட நினைக்கும் ஒருவருக்கு ஏற்படலாம். இது போன்ற நோய்களால் பாதிக்கப்பட்டால் நவீன மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றாலும் இறந்து போக வாய்ப்புண்டு. மேலும் பல சுரப்பிகள் அழற்சி ஏற்படலாம், குறிப்பாக மிக்சடிமா, ஹைப்போதைராய்டிசம், கஷிங் சிண்ட்ரோம். மேலும் ஹெமட்டாலஜிக்கல் டிசார்டர்ஸ் ஏற்படலாம், அதாவது ஜீன் அறிகுறிகள் மற்றும் ஃபாலிக் ஆசிட் குறைபாடு, அதனால் ஏற்படும் மைக்ரோசைட்டிக் அனீமியா, மேலும் பிளேட்லெட் டிசார்டர்ஸ், த்ராம்போசைட்டோபீனியா. சாதாரண மருந்துகள், ஒருவர் உட்கொள்ளக்கூடிய ஃபிளாஜில், மெட்ரோனைட்ஜால் போன்ற மருந்துகள் தொடர் குடிகாரனாக இருந்தால் இந்த மருந்துகள் வேலை செய்யாது. ஒருவன் தொடர் குடிகாரனாக இருந்தால் அவனது நோய் எதிர்ப்பு சக்தியானது குறைந்துவிடும். அவனது மூச்சுக்குழலில் கிருமி தொற்று ஏற்பட வாய்ப்புண்டாகும். அதன் மூலம் நுரையீரல் நோயான எம்பசிமா போன்ற நுரையீரல் கட்டி உண்டாகும். ஒருவர் வாந்தி எடுத்தால் அதை வெளியே தள்ளும் தனிச்சை செயல் மதுபோதையில் இருக்கும்போது குறைவதின் காரணமாக அது நுரையீரலில் புகும் வாய்ப்பு உண்டாகி எம்பசிமா, நுரையீரல் சீழ் கட்டி ஆகியவை உண்டாகலாம். இதன் மூலம் இறந்து போகவும் வாய்ப்புண்டு. மேலும் இப்போதெல்லாம் குடிப்பழக்கம் பெண்களிடம் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. பெண்களுக்கு கல்லீரல் வீக்கம் நோய் ஆண்களை விட அதிகமாக வருவதற்கு வாய்ப்புண்டு. ஒரு பெண் கர்ப்பமாக இருக்கும் போது மது அருந்தினால் ஆல்கஹால் ஃபீட்டஸ் சிண்ட்ரோம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அது கருவில் இருக்கும் குழந்தையை பாதிக்கலாம். பல நோய்கள் உண்டு. மீண்டும் தோல் நோய்கள், அலோபீசியா, எக்ஸிமா, பாரோனிக்கியா, ஸ்டொமடைட்டிஸ், இப்படி பல நோய்கள். இந்த நோய்களை பற்றி பல நாட்களுக்கு பட்டியல் எழுதி பல மாதங்களுக்கு விவாதம் செய்யலாம். ஆனால் இன்றைய மருத்துவர்கள், மேற்கத்திய மருத்துவர்கள் தங்களது மருத்துவ இதழில் நமக்கு சொல்கிறார்கள், மதுபோதை தன்மை ஒரு நோய் என்று சொல்கிறார்கள். அது ஒரு நோய், அது ஒரு பழக்கம் அல்ல. நமக்கு எப்படி டைபாய்டு வருகிறதோ, நுரையீரல் சயரோகம் தாக்குகிறதோ அது போல சாதாரணமாக நோயாளிகளிடம் அனைவரும் அனுதாபம் செலுத்துவார்கள். நோயாளியாக இருந்தால் நாம் அனுதாபப்படுவோம். பாவம், அவருக்கு டைபாய்டு உள்ளது, இன்ஃபுளுயன்சா உள்ளது என்று கூறுவோம். அவரை பார்த்து பரிதாபப்படுவோம். அதே போல இன்றைய மருத்துவர்கள் மது பழக்கம் ஒரு நோய் என்கிறார்கள். நான் அவர்களுக்கு கூறுகிறேன், மது போதை ஒரு நோய் என்றால் அந்த நோய் ஒன்றுதான் பாட்டிலில் அடைத்து விற்கப்படுகிறது. அந்த நோய் மட்டும்தான் விற்பனை கூடங்களில் உயிரோட்டமாக நடந்து வருகிறது. இந்த நோய் மட்டும்தான் உலகத்தின் பல அரசாங்கங்களுக்கு வருவாயை அளிக்கிறது, மேற்கத்திய அரசாங்கங்கள் உட்பட. இந்த நோயை பற்றி மட்டும்தான் சின்ன திரைகளிலும் சேட்டலைட்டிலும் வானொலிகளிலும் பத்திரிகைகளிலும் அமோகமாக விளம்பரம் செய்யப்படுகிறது. இந்த நோய் மட்டும்தான் நெடுஞ்சாலைகளில் விபத்துகளுக்கு காரணமாகின்றன. இந்த நோய்தான் குடும்பங்களை சீரழிக்கின்றன. இந்த நோய்க்கு மட்டும்தான் விஷக்கிருமிகளின் பாதிப்பு ஏதும் இல்லை. இது ஒரு நோயே அல்ல. குரான் கூறுகிறது, சூரா அல் மாய்தா அத்தியாயம் 5 வசனம் 90
Rijsum min amali shaitan فاجتنبوا لعلكم تفلحون.
அது ஒரு நோய் அல்ல, அது சைத்தானின் அருவருக்கத்தக்க செயல். அந்த செயல்களை தவிர்த்தால் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். அதோடு இஸ்லாம் இதற்கு ஒரு தீர்வையும் அளிக்கிறது. மேற்குலகைப் போல, உலகின் இதர பகுதியைப் போல நீங்களும் இதில் மாட்டிக்கொள்ளும் சந்தர்ப்பங்கள் ஏற்படலாம். அதில் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க இஸ்லாம் ஒரு தீர்வை வைத்துள்ளது. அதுதான் சலா. சலா என்பது தொழுகை மட்டுமல்ல. தொழுகிறோம் என்றால் இறைவனை வேண்டுகிறோம், அவன் உதவியை நாடுகிறோம். சலாவை பொறுத்தவரையில் உதவி கேட்பதுடன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் வழிகாட்டுதலையும் நாடுகிறோம். மேலும் அவனை புகழ்கிறோம். ஆகவே சலாவை நான் ஒழுங்குமுறை என்றும் கட்டுப்பாட்டு முறை என்றும் சொல்வேன். ஏனென்றால் சலாவில் நாம் ஒழுங்குமுறையையும் கட்டுப்பாட்டையும் கடைபிடிக்க வேண்டும். சிலர் உங்களிடம் எங்கு செல்கிறீர்கள் என்று கேட்பார்கள். நான் திட்டமிடச் செல்கிறேன், மூளைச்சலவைக்கு செல்கிறேன் என்றால் நன்றாக இருக்காது. மக்கள் வணங்குதலை சலா என்பார்கள், அதற்கு நான் ஆட்சேபிக்கவில்லை. ஆனால் சலா என்பதற்கு முழு அர்த்தம் அது கிடையாது. ஏனென்றால் சலாவில் நமக்கு ஞாபகப்படுத்தப்படுகிறது. இமாம் சூரா ஃபாத்திஹாவை ஓதிய பிறகு சில வசனங்களை ஓதி நமக்கு ஞாபகமூட்டுவார். சூரா பக்ரா அத்தியாயம் 2 வசனம் 188 ஓதலாம். அதில் லஞ்சம் கொடுக்காதீர்கள் என்று கூறப்பட்டுள்ளது. சூரா மாய்தா அத்தியாயம் 5 வசனம் 90 ஓதலாம். மதுபானமும் சூதாட்டமும் சைத்தானின் அருவருக்கத்தக்க செயல் என்று கூறப்பட்டுள்ளது. நமக்கு செயல்முறை திட்டம் தரப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. காரணம், இந்த உலகில் நமது நன்னடத்தைகளை அழித்துவிட நிறைய வாய்ப்புகள் உள்ளன. ஆகவே தூய்மைமிக்க அல்லாஹ் நாம் எப்படி நன்னடத்தைகளை பின்பற்ற வேண்டும் என்பதற்கு தீர்வுகளை காட்டியுள்ளான். இன்று மேற்குலகம் ஒன்றே ஒன்றிற்காகத்தான் அஞ்சுகிறது. இப்போதெல்லாம் அது அதிகமாக அஞ்சுவது இஸ்லாத்திற்கு மட்டும்தான். மேற்குலகத்தினர் என்று நான் சொன்னால் குறிப்பாக அதன் தலைவர்கள் இஸ்லாத்தை கண்டு அஞ்சுகிறார்கள், பயப்படுகிறார்கள். ஏன் தெரியுமா? ஏனென்றால் சமூகத்தில் எல்லா வகை தீமைகளையும் பரப்பிவிட்டு அதன் மூலம் அவர்கள் இன்பம் அனுபவிக்கிறார்கள். இப்போதிருக்கும் தீமைகள் எல்லாம் அழிந்து விடுமோ என்று மேற்குலகம் பயப்படுகிறது. இஸ்லாம் அங்கு பரவினால் தீமைகள் அனைத்தும் நின்றுவிடும். மதுபோதை ஒழிந்துவிடும், நாட்டியம் நின்றுவிடும், தவறான உறவுகள் குறைந்துவிடும், கற்பழிப்புகள் ஒழிந்துவிடும். அதன் பிறகு யார் நம்மை மதிப்பார்கள்? இந்த எண்ணத்தில் தான் மேற்குலகின் தலைவர்கள் இஸ்லாத்தை கண்டு அஞ்சுகிறார்கள். அதன் காரணமாகத்தான் ஊடகங்கள் இஸ்லாத்திற்கு எதிரான பொய்யான செய்திகளை அள்ளி வீசுகின்றன. டெலிவிஷனை நீங்கள் பார்த்தால், ரேடியோவில் கேட்டால், பத்திரிகைகளில் செய்தித்தாள்களில் நீங்கள் படித்தால் இஸ்லாத்திற்கு எதிராக அவதூறு கூறுவதாகவே இருக்கும். எங்காவது ஒரு குண்டுவெடிப்பு நடந்தால் முஸ்லிமால் நடத்தப்பட்டது என்பார்கள். அவர்கள் அடிப்படைவாதிகள், தீவிரவாதிகள் என்று அவதூறு கூறுவார்கள். உதாரணத்திற்கு ஓக்லஹோமா குண்டுவெடிப்பில் முதல் பக்கத்தில் மத்திய கிழக்கின் சதி என்றார்கள். சிறிது நேரத்திற்கு பிறகு அது ஒரு அமெரிக்க படைவீரனால் ஏற்பட்டது என்று தெரிய வந்தது. அது பத்திரிகையின் உட்பக்கத்தில் வரும், தலைப்புச் செய்தியாக வராது. முஸ்லிம்கள் தீவிரவாதிகள் என்று முதல் பக்கத்தில் வரும். ஆனால் உண்மையான காரணம் உள்ளே மறைத்து வைக்கப்படும். சில நேரங்களில் சில நாடுகளில் 50 வயது நிரம்பிய ஒரு முஸ்லிம் ஒரு 16 வயது பெண்ணை மணம் முடித்தார். ஆனால் சம்மதத்துடன் என்பது சின்ன எழுத்தில் வரும். ஆனால் 50 வயது முஸ்லிம் ஒரு 16 வயது பெண்ணை திருமணம் செய்தார் என்பது முதல் பக்கத்தில் வரும். அதுவே